தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அனைத்து மீனராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மீனராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி நண்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டில் மே மாதம் 1ஆம் தேதி நடைபெறுகின்ற gurupeyarchi பலன்கள். இந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவில் எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மீனராசி நண்பர்களே, ஒவ்வொரு கிரக பயிற்சியும் நாம் துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் மிக துல்லியமாக பார்க்கக்கூடிய கிரக பயிற்சியாக குரு பகவானது பயிற்சியை பார்க்கின்றோம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்க்கையில வரக்கூடிய தொழில் தடை, திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, உயர்கல்வி தடை, அதே நேரத்தில் உயர் செல்வங்களுக்குடைய தடை, பதவி உயர்வுக்கான தடைகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த தடைகளை கண் இமைப்பொழுதில் நிவர்த்தி பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டு வரக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனாலதான் பாருங்க, பஞ்சமகா புருஷ கிரகங்களில் 5 கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களில் பிரதான கிரகமாக குரு பகவான் வருகின்றார். நவ கிரக குடும்பங்களில் குரு பகவான் புத்திரகாரகர், குரு பகவான் தனகாரகர், குரு பகவான் உயர் செல்வத்திற்கும் உயர்கல்விக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். அதே போல 9 நவகிரக ராஜ குடும்பங்களில் குரு பகவான் மந்திரியாக வரக்கூடியவர். மற்றவர்களுக்கு தன்னிடம் உள்ள நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல புத்தியையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவானாக வருகிறார். அதனாலதான் குரு பகவானை ஆசான் என்று அழைக்கின்றோம். அதை தாண்டி இயற்கையில் பரிபூர்ண சுபகிரகமாக குரு பகவான் வருகின்றார். இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கும் அதிபதியாக வருகின்றார். மீன ராசிக்கு ஒரு கிரகம் கெடக்கூடாது என்றால் அது குரு பகவானே. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் குரு பகவான் வருகின்றார். அதை தாண்டி 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்திற்கும் தசம கேந்திர ஸ்தானத்திற்கும் குரு பகவானே அதிபதியாக வருகின்றார். தன்னுடைய ராசிநாதன் நன்னிலையில் இல்லாத போது மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள், தேவையில்லாத காரிய தடயங்கள், தொழில் தடைகள், தன வரவு தடைகள் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான தடங்களும் உருவாகும். தொழில் ஸ்தானாதிபதி தடங்கள் ஆகும் பொழுது ஒட்டுமொத்த வளர்ச்சியும் பிரேக் ஆகி நிற்கும். எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் கூட என்னுடைய தொழில பொருளாதார ரீதியா நான் மேல வர முடியல அப்படின்னா அந்த முயற்சிகள் எதுவுமே நமக்கு பலன் இல்லைன்னு அர்த்தம். ஆக கடந்த காலகட்டங்களில் பாருங்க, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் அமர்ந்தார். இது மிகப்பெரிய ஒரு வலிமை. குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்வது மிகப்பெரிய ஒரு ஆளுமையை கொடுக்கும். ஆனாலும் கூட அவருடன் ராகு பகவானுடன் இணைந்தார். குரு பகவான் இந்தந்த கிரகங்களுடன் இணையும் பொழுது அவருடைய சுபத்தன்மை குறையும் என்ற அடிப்படையில் முதல் தரமாக ராகு பகவானுடன் இணையக்கூடாத கிரகம் குரு பகவான். குரு பகவான் இணையும் பொழுது அவரது சுபத்தன்மை சற்றே குறைந்து ராகுவுடைய சுபத்தன்மை கூடும். அதே போல இயற்கையில் சுபகிரகமாக வரக்கூடிய குரு பகவான் எந்த காரணத்தை கொண்டும் வக்ரகதியில் அடையக்கூடாது. இந்த இரண்டில் எது நடந்தாலும் குரு பகவானது வலிமை குறைந்ததாகவே அர்த்தம். கடந்த காலகட்டத்தில் இரண்டுமே நடந்தது. ஆக எவ்வளவு திறமையாக இந்த மீனராசி என்பவர்கள் போராடி இருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சிகள் சாதகமாக இருந்திருக்காது. அதையும் தாண்டி ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு பிடி ஒரு பக்கம் இருந்தது. அதே போல மீனராசி நண்பர்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கமும் இருந்தது. ஆக இந்த இரண்டின் அடிப்படையிலையும் எடுக்கக்கூடிய காரியங்கள்ல தடை, செய்யக்கூடிய முயற்சிகள்ல தடை, உங்களுக்கான பண வரவுகள் தடை, எல்லாமே சரியா முடிவு பண்ணி நம்ம கொண்டு போயிருந்தாலும் கூட ஏதோ ஒரு சின்ன காரணத்தினால நம்ம எடுத்த முயற்சிகள் தடங்களாகி நமக்கு மிகப்பெரிய வலியையும் மன உளைச்சலையும் வேதனையும் கொடுத்தது. கடந்த காலகட்டத்தில் பாருங்க, நீங்க என்னெல்லாம் சரியா இருக்குன்னு நீங்க முடிவு பண்ணீங்களோ எல்லாமே தவறா போச்சு. யாரெல்லாம் நமக்கு உண்மையா இருப்பாங்கன்னு நினைச்சீங்களோ எல்லாமே தப்பானவங்களா மாறினாங்க. எதெல்லாம் நமக்கு சாதகமா இருக்குன்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் பாதகமா முடிஞ்சது. ஆக மீனராசி என்பவர்களுக்கு எல்லாமே ஒரு கேள்விக்குறிதான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. யாரோ ஒரு சிலர் திசா புத்தியின் வலிமையின் காரணமாக ஓரளவுக்கு சமாளிச்சு மேல வந்திருக்கலாமே தவிர பெரும்பாலும் மீனராசி நண்பர்கள் பாதிக்கப்பட்டவர்களே அதிகம். அந்த அடிப்படையில ஏழரச்சனையுடைய பிடி இருந்தாலும் கூட குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய திருதியை ஸ்தானத்தில், முயற்சி ஸ்தானத்தில், வீர தீர தைரிய ஸ்தானத்தில் அமரப்பெறுகின்றார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையே சொல்லலாம். குரு பகவான் மூன்றில் இருப்பது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, ஒரு வலிமை, ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு நல்ல ஒரு ஊக்குவிப்பை கொடுக்கும். ஒரு நொடிஞ்சு போய் மனசு நொந்து உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உன்னால முடியும் அப்படிங்கிற அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் இந்த மூன்றாம் பாவகம். இந்த மூன்றாம் பாவகத்தில் அமர்ந்த குரு தான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட அவரது பார்வைப்படக்கூடிய இடத்திற்கு மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுப்பார். நம்ம என்ன சொன்னது போல 5, 7, 9ஆம் பாவகத்தை இயக்கக்கூடிய குரு பகவான், பார்வையின் மூலம் பார்க்கக்கூடிய குரு பகவான் முதல் அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த ஏழாம் பாவகம் என்பது மிக அதி உன்னதமான ஒரு ஸ்தானம். தன்னுடைய ராசிக்கு நேர் ஏழாம் பாவகமாக வருகின்றது கலஸ்தரஸ்தானம். அதே போல தொழில் பார்ட்னர் வகையில் கூடிய ஒரு ஸ்தானம், நண்பர்களை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம், சக உறவுகளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம், ஒரு அடிப்படை முதுகெலும்பாக நிற்கக்கூடிய ஒரு ஸ்தானம் ஒரு ராசிக்கு ஏழாம் பாவகம். எந்த சூழ்நிலையிலையும் ஏழாம் பாவகம் கெடக்கூடாது. ஏழாம் பாவகம் கெட்டால் குடும்பத்துல நிம்மதி இல்லை, கணவன் மனைவி உறவு முறைகளில் நிம்மதி இருக்காது, செய்யற ஒரு தொழில பார்ட்னர்கள் ஒத்துழைக்க மாட்டாங்க, நமக்கு கீழே வேலை செய்யற வேலை ஆட்கள் ஒத்துழைக்க மாட்டாங்க, நமக்கு மேல வேலை தர மேல் அதிகாரிகளுடைய சப்போர்ட் இருக்காது. இந்த ஏழாம் பாவகத்துல உறவுகள் வரதுனால நம்ம கூட இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே நமக்கு பிரிவினையை கொடுத்துரும். ஸோ இந்த ஏழாம் பாவகம் அதனாலதான் கெடக்கூடாது என்று சொல்கின்றோம். இந்த நேரத்துல பாருங்க, எவ்வளவு போராட்டங்கள் நீங்க உங்க குடும்ப ரீதியா நீங்க சந்திச்சிருந்தாலும், இந்த ஏழச்சனியுடைய பாதிப்பால கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும், அல்லது பார்ட்னர் வகையில பாதிப்புகள் இருந்தாலும், தொழில் முன்னேற்றங்கள்ல ஒரு பாதிப்புகள் தடங்கல்கள் இருந்தாலும் கூட குரு பகவானது பார்வைப்படுவதன் மூலம் சகல விதமான காரியங்களும் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. என்னெல்லாம் நான் நெகட்டிவ்னு சொல்றேனோ அது எல்லாமே இந்த ஸ்தானத்துல பாசிட்டிவா மாற்றக்கூடிய ஒரு பலம் ஏழாம் பாவகத்துக்கு உண்டு. அதையும் தாண்டி யாருக்கெல்லாம் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி திருமண தடை இருந்ததோ, சார் இதுவரையும் ஒரு 27 வயசு ஆயிருச்சு, 28 வயசு ஆயிருச்சு, எங்களுக்கான சுபம் காரியம் அமைய மாட்டேங்குது, எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் தடங்களாகவே போயிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கோ, இந்த நேரத்துல குரு பகவானது பார்வை ஏழாம் பாவகத்துக்கு கலஸ்தர ஸ்தானத்திற்கு படுவதன் மூலம் கண்டிப்பாக தடையான திருமணங்கள் கூட தடையில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதை தாண்டி திருமணம் ஆனவர்களுடைய உறவு முறைகள்ல எவ்வளவு பெரிய ஒரு மன உளைச்சல், ஒரு கருத்து வேறுபாடு, அல்லது ஒரு பெரிய ஒரு மனசலிப்பு, டைவர்ஸ் வரையுமே போற சூழ்நிலை, நாங்க பிரிஞ்சே இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் கூட கணவன் மனைவிக்குள்ள ஒரு அற்புதமான புரிதலை கொடுத்து, ஒரு அருமையான ஒரு இணக்கத்தை கொடுத்து, நல்ல ஒரு சுகத்தை சுகபோகத்தை கொடுத்து ஒரு இணையக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குவார் இந்த குரு பகவான். அதே போல தொழில் பார்ட்னர் வகையில ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது, கண்டிப்பாக இந்த நேரத்துல தீரும், அல்லது புதிய பார்ட்னர்களுடைய உறவு முறைகள் வந்து சேரும். அதை தாண்டி தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் தன்னை புரிஞ்சிக்கல, மிகப்பெரிய ஒரு மனக்கவலை. தன்னை யார் புரிஞ்சுக்கலினாலும் பரவாயில்ல, தன்னை சுத்தி உள்ள உறவுகள் புரிஞ்சுக்கல அப்படின்னா தான் தனியா தனித்துவமான மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாயிரும். யாருக்காக நான் உண்மையா இருந்தனோ அவங்களே என்ன புரிஞ்சுக்கலையே அப்படிங்கக்கூடிய நிலையை கொடுத்துரும். கட்டாயம் இந்த நேரத்துல உங்களை விட்டுட்டு பிரிஞ்ச உறவுகள், உங்களால் இதுக்கு மேல நீங்க சாதிக்க முடியாது, அவ்வளவுதான், நீங்க தோத்து போயிட்டீங்கன்னு நினைச்ச உறவுகளுக்கு முன்னால நீங்க சாதிச்சு காமிச்சு அந்த உறவுகளையும் பலப்படுத்திக்கக்கூடிய ஒரு பலம் கொடுப்பார். அதே போல இந்த guru பகவான் பாருங்க, அவருடைய நேரடி ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கின்றார். பாக்கிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலையும் பலகீனம் அடையக்கூடாது. பலகீனம் அடைந்தால் தந்தை வழி உறவுகள் இருக்காது, தகப்பனுக்கும் தனக்கும் நல்ல ஒரு உறவு நிலைக்காது, கருத்து வேறுபாடு, சண்டை, மன பிரச்சனை. எவ்வளவு நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொன்னாலும் கூட அப்பாவுக்கு அது புரியுறதே இல்லை, அவர் சொல்றதை சரியானே பேசிட்டு இருப்பார். அதை தாண்டி அவர் வகையில் இருக்கிற சொத்துக்கள் வராது, அவர் செய்யக்கூடிய அந்த ஒரு நமக்கு செய்யக்கூடிய ஒரு சுப செலவுகள் செய்ய மாட்டாரு. ஏதோ ஒரு வகையில நம்ம உனக்கு நான் எதுவுமே பண்ண மாட்டேன் போ அப்படின்னு தனியா தன்னை தள்ளி வெட்டுறது, இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே கொடுத்துரும். ஆக இந்த ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம் என்று சொல்வதால் உங்களுடைய தகப்பன் வழி உறவுகள் பலப்படும், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் சேரும். இந்த நேரத்துல உங்களுக்கும் தகப்பனுக்கும் நல்ல இணக்கத்தை கொடுத்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பாக்கியஸ்தானம் சிறப்பாக செயல்படும் பொழுது தன்னுடைய முயற்சியே பலப்படும். இன்னொன்னு சொல்றேன், இதுவரையுமே யாராவது கொடுத்தாதான் நான் சாதிக்க முடியும், யாராவது சப்போர்ட்டிவ் இருந்தாதான் நான் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நிலை தாண்டி தன்னாலே எல்லாம் முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த நேரத்துல வருவீங்க. நீங்க யாருங்கிறது இப்ப ப்ரூவ் பண்ணுவீங்க. உங்களால என்ன முடியும் அப்படிங்கறத நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க. என்னாலையும் வாழ்ந்து காமிக்க முடியும்னு நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க. அந்த ஒரு மன வலிமையை இந்த பாக்கியஸ்தானம் உங்களுக்கு உருவாக்கும். அதே போல guru பகவானது பார்வை பாருங்க, ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு படுது. யார் முன்னாடி எல்லாம் நீங்க பொருளாதார ரீதியா கஷ்டப்பட்டீங்களோ, யார் முன்னாடி எல்லாம் நீங்க கடன்காரனா நின்னீங்களோ, யார் முன்னாடி எல்லாம் உன்னால இதுக்கு மேல உன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நீங்க அவமானப்பட்டீங்களோ, அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை பொருளாதார ரீதியா கொடுப்பார். தன வரவுகள் சேரும், உங்களுடைய வருமானம் இன்னைக்கு உயர்வு பெறும். பொருளாதார சிக்கலை நீங்க சரி பண்ணுவீங்க. யாரு கொடுத்து நான் பொழைக்கணுங்கிற ஒரு தேவையில்லை, என்னால ஒண்ணு வாழ்ந்து காமிக்க முடியுங்கிற ஒரு நிலைக்கு நீங்க வருவீங்க. அதே போல லாபகரமான ஒரு ஆண்டா இந்த guru peyarchi உங்களுக்கு இருக்கும். இந்த 11ஆம் பாவகம்ங்கிறது இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூத்த சகோதர ஸ்தானம். யாருக்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நம் தனக்கு முன்னாடி பிறந்தவங்களுடைய உறவு முறை சரியா இல்லைன்னு நினைச்சீங்களோ, கண்டிப்பா இந்த நேரத்துல அந்த உறவு முறைகள் பலம் பெறும், உங்களுக்கான ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, அண்ணன் தம்பி அப்படிங்கிற உறவு மிக அதி உன்னதமான உறவு, அளவுக்கு அதிகமான பாசம் இருக்கும். ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில கருத்து வேறுபாடுனால மன புரிதல் இல்லாம யாரோ ஒருத்தர் மூன்றாவது நபர்களுடைய ஒரு சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு அந்த உறவு முறை பிரிஞ்சு போயிருக்கும். கட்டாயம் இந்த நேரத்துல பிரிந்த உறவுகள் வந்து சேரும். அதே போல இந்த நேரத்துல பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில திருமணங்கள் ஆகி அதனுடைய ஒரு பாதிப்பு பிரிவினை கொடுத்திருந்தாலும், அல்லது முதல் தாரம் எனக்கு ஏதோ ஒரு வகையில பிரிஞ்சு போயிட்டு அப்படின்னு நீங்க நினைச்சாலும் கூட, இதுக்கப்புறம் எனக்கு மறுமணம் அமையுமான்னு நினைச்சு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மீனராசி நண்பர்களுக்கு கட்டாயம் மறுமணம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் பாவத்துக்கு குருவுடைய பார்வை. இந்த நேரத்துல முதல் தாரத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கு 7ஆம் பாவகத்துக்கு குரு பார்வையும் உண்டு. மறுதாரத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கு 11ஆம் பாவத்துக்கு குரு பார்வையும் உண்டு. அழகாக மீனராசியில பிறந்த எந்த ஒரு வயதினருமே கூட இல் வாழ்க்கையில தோக்காம நீங்க ஜெயிச்சு காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சியின் மூலம் கிடைக்கும். ஆக மீனராசி நண்பர்களே, ஏழரை சனியுடைய ஒரு பதட்டம் இருந்தாலும் கூட குரு பகவான் உங்களுக்கு வலிமை கொடுப்பதால் நீங்க தொழில் முறையிலேயோ லாபகரத்திலேயோ அல்லது அவமானமான ஒரு சூழ்நிலையிலேயோ இல்லை நம்ம ஜெயிக்க முடியாம போயிருவோமோ அப்படிங்கிற ஒரு நிலையிலேயோ, நம்ம குடும்பத்தை இழந்துருவோமா, நம்ம குழந்தைகளுக்கு ஒரு நல்லது பண்ண முடியாதா, நமக்குன்னு ஒரு வீடு வாசல் அமையாதா அப்படிங்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே இந்த குரு பகவானது பயிற்சியின் மூலம் உங்களுக்கு தீர்வுக்கு வரப்போகின்றது. ஒரு நன்னிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பு அமையும். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா? ஏன்னா கோச்சாரப்படி கிரக பெயர்ச்சிகள் எவ்வளவு வலிமை பெற்றாலும் கூட திசா புத்திகள் நமக்கு சாதகமாக இல்லை என்றாலும் தங்களுடைய ஜனன ஜாதகத்தில் லக்னாதிபதி பிளஸ் ராசிக்கதிபதிகள் வலிமை பெறவில்லை என்றாலும் இந்த சுப பலன்கள் தனக்கு கம்மியாகவே கிடைக்கும், அல்லது இந்த சுப பலன்களை தடங்கல் பண்ணக்கூடிய வாய்ப்பு திசா புத்திகளுக்கு உண்டு. ஆக இப்ப சுப திசைகள் நடக்குதா? ஏன்னா ஒரு அருமையான ஒரு தருணம், எல்லாமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வருது. அப்படிங்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் இந்த பலன் நமக்கு கெட்டு போயிடக்கூடாது. வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் வாய்ப்பு அப்படிங்கிறதும் கிடைக்கும் போது நம்ம பயன்படுத்திக்கணும். எந்த காரணத்திலையும் இந்த வாய்ப்புகள் நம்ம இழக்காம இருக்கிறதுக்கு நம்ம ஜாதகத்தில் ஏதாவது தடங்கள் இருந்தாலும் அதன் எளிய பரிகாரங்கள் மூலமா அதை நிவர்த்தி பண்ணி இந்த ஒரு பலனை நீங்க சுபத்தனமா அடையிறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க சீர்தூக்கி பார்த்துக்கோங்க. உங்களுக்கான பிரதான ஜோதிடர், உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர், உங்களுக்கு ரொம்பவும் பரிச்சிதமான ஒரு ஆஸ்ட்ராலஜர் யார் இருந்தாலும் அவங்க கிட்ட கொடுத்து உங்க ஜாதகத்தை பாருங்க. இல்லை நாங்கள் இதுவரையும் இங்க பார்த்தோம், எங்களுக்கு ஒரு துல்லியமான பலன் நீங்க யாரும் சொல்லல, நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துட்டோம், ஏன்னா எங்களுக்கான ஒரு திருப்திகரம் இல்லை, சொல்றது என்னமோ நல்லா சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு பலன்கள்ல தடங்கள் இருக்கு, எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கவலைகள் வேண்டாம். உங்களுக்கான துல்லியமான பலன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை எளிமையா துல்லியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு நெகட்டிவ் இருந்தாலும் கூட அந்த நெகட்டிவை எப்படி பாசிட்டிவ் ஆக்குறது அப்படிங்கக்கூடிய ஒரு ரெமெடியின் மூலம் நீங்க எளிய பரிகாரங்கள் மூலம் அருமையான முறையில் அதை தெரிஞ்சு உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்த்தி கொண்டு போகக்கூடிய ஒரு அருமையான பலன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். மீனராசி நண்பர்களே, வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் கூட வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு தரமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க உங்க வாழ்க்கை மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்துல அற்புதமான ஒரு தலைப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.